திமுகவை வீழ்த்துவது மிக மிக எளிமையான வேலை. காரணம் என்னவென்றால், கூர்ந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே என்பது nothing but a combination of சக்கரவியூ. ஒரு சக்கரவியூ வந்து உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். அந்த சக்கரவியூ சரியாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா, டிஎம்கே அப்படிங்கிறது சென்ட்ரல் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு குடும்பம், ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அதனுடைய அவுட்டர் லேயர் என்பது இந்த பொய்யையே தொடர்ந்து சொல்வதற்கு ஒரு பெய்டு ஏஜென்ட் போல. அது சில ஜேர்னலிஸ்டாக இருக்கலாம், சில அமெரிக்காவில் படித்த ஃபிலாசபர்ஸாக இருக்கலாம். தொடர்ந்து எல்லா மேடையிலும் மேடி இந்த திராவிடியன் ஃபிலாசபி டெவலப்மெண்ட் மாடல்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு இரநூத்தி ஐம்பது இரநூத்தறுபது பேர்த்த நீங்கள் ஃபில்டர் பண்ணிடலாம். கரெக்டாக நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்டர்நெட் சர்ச்சை வச்சு மொத்தமாக ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பீப்புள் இருக்காங்க. திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளை போல் சொல்லக்கூடிய அவுட்டர் லேயர்.
பதினான்கு வயதிலே அரசியல் களம் கண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் எமர்ஜென்சியை எதிர்த்து தைரியமாக சிறைக்கு சென்றவர். தமிழகத்தில் எந்த எமர்ஜென்சி வந்தாலும் அதை தகர்க்கக்கூடிய ஒரே தலைவர் நம் தலைவர் என்பதில் நமக்கு மகத்தான பெருமை உண்டு. தமிழ் மண்ணின் தலைவனே.
நீங்க தான் சிறைக்கு போன கஞ்சினீங்க. மீசா வழக்குல நீங்க சிறைக்கு போகவில்லை. மு க ஸ்டாலின் அவர்களே, மீசா வழக்குல போகல. ஆனா மீசா வழக்குல போன மாதிரி இன்னைக்கு பொய்யை சொல்லிக் கொண்டு அலைந்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் உண்மையாலுமே சிறைக்கு எதுக்கு போனீங்கன்னு தெரியும். அதை போன்ற தவறான செயல்களை செய்ய மேடையில் இருக்கக்கூடிய எந்த தலைவர்களும் சிறைக்கு செல்ல மாட்டோம். நல்ல விஷயங்களை செய்து தமிழக மக்களுக்காக துணை நின்று ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கு தேசிய தலைவரிலிருந்து பாரத பிரதமரிலிருந்து கடைக்கோடியில் இருக்கக்கூடிய தொண்டன் உங்க கூட நிற்கும்.